ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து குலதெய்வம் கோயிலுக்கு வந்திருக்கிறோம். ஸோ வந்து அதை வீடியோ எடுத்து போடலாம் அப்படின்ட்டு உங்கள்கிட்டையும் காட்டலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா. இது வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கடலூர் டிஸ்ட்ரிக்டில் காட்டுமன்னார் கோவிலில் குறுங்குடி அப்படின்ற அந்த ஒரு கிராமத்தில் வந்து இருக்குது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா அது உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். பின்னாடி இதுதான் வந்து நம்ம சாமி பெருசு. இதுதான் வந்து ஃபுல் வியூ. நான் வந்து ஃபுல் வியூ வந்து உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இதுக்கு வந்து தனியாகவே வரலாறே இருக்குது. நான் உங்களுக்கு என்னன்ட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு கோயில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து அந்த வடவாறு அப்படின்னு சொல்கிறது வந்து அந்த ஏரியா குளமாண்ணா ஆறு. அந்த ஆறுலேருந்து அந்த ஆறு வந்து இதுதான் அந்த கனெக்ஷனு. இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் வந்து லொக்கேஷன் கரெக்டாக வந்து நம்ம இங்கேருந்து அந்த எம்ஆர்கே காலேஜ் அப்படின்ற இருக்கிறதுல அங்கேருந்து நம்ம ஸ்ட்ரைட்டாக வந்தோம்னா இதில் வந்து ரோடு வந்து ஜாயிண்ட் ஆகும். ஸோ வந்து கோயில் பார்த்திங்கன்னா இங்கே இருக்குது. இது வந்து உங்களுக்கு காட்டுறோம் பாருங்கள். இதோட ஹிஸ்ட்ரி வந்து அண்ணனுக்கு தெரியும். ஸோ அவங்க சொல்லுவாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து நம்முடைய குலதெய்வம் கோயிலுக்கு வந்திருக்கோம். இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா காட்டுமன்னார் கோயில், கடலூர் டிஸ்ட்ரிக்டில் காட்டுமன்னார் கோயில் பக்கத்தில் குறுங்குடி அப்படிங்கிற கிராமத்தில் இருக்குது நம்ம குலதெய்வம் கோயில். இந்த கோயில் வந்து நான் சின்ன வயசுலேருந்து இருக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரொம்ப சின்ன கோயிலாக இருந்தது. ஒரு ரெண்டு கல் இந்த மாதிரி வச்சு தான் வந்து சாமி கும்பிட்டுருந்தாங்க. இப்போ அது கொஞ்சம் நினைவு தெரிஞ்சு வளர வளர கொஞ்சம் குடிசையாக மாறிச்சு. அப்புறம் வந்து ஒரு ஓட்டு வீடு மாதிரி கட்டி அப்படி ஒரு கோயிலாக மாறிச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கவர்மெண்ட்டே வந்து இந்த கோயிலுடைய எல்லோரும் வரதை பார்த்துட்டு கவர்மெண்ட்டே வந்து கோயில் கட்டி இதை வந்து ஒரு கவர்மெண்ட் இதாகவே அந்த இந்த அறநிலையத்துறை அந்த இதில் கட்டுப்பாட்டில் வந்து கொண்டு வந்துட்டாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆடி மாதத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெஷல் இந்த கோயிலில் வந்து ஆடி மாதம் எப்பயுமே வந்து இங்கே தீமிதி திருவிழா அதெல்லாம் வந்து சூப்பராக தான் நடக்கும். இப்போ கோயில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெயிண்டிங் ஒர்க்கு இந்த மாதிரிலாம் வந்து இந்த கும்பாபிஷேகம் நடந்து ரொம்ப நாள் ஆனதுனால லைட்டாக அந்த பெயிண்டிங் ஒர்க் எல்லாமே தான் இருக்குது. இந்த கிரவுண்ட்லாம் பாருங்கள், பக்கத்துலேயே ஸ்கூலு, குறுங்குடி ஸ்கூல் இருக்குது. இந்த கிரவுண்டில் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பழைய அந்த குடிசையாக இருந்த கோயிலெலாம் இருந்தது. இப்போ அந்த இடத்துல வந்து தீ மிதிச்சு அந்த நடந்திருக்க அந்த பள்ளம் அங்கே தெரியுது. அந்த ஆலமரம்லாம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஒரு 24 25 இயர்ஸ் எனக்கு தெரிஞ்சாவது என்னுடைய வயசு. அதுக்கு முன்னாடிலேருந்தே இந்த ஆலமரம்லாம் இருக்குது. இது எத்தனை வருஷம் பழமையானதுன்னு தெரியல எனக்கே, அந்த அளவுக்கு இதாக இருக்குது. இப்போது இங்கே பெரிய சாமி இருக்காங்க பாருங்கள். இவர் தான் வந்து நம்ம வாழமுனீஸ்வரர். ஆக்சுவலாக இவங்க தான் நம்ம குலதெய்வம். வெளியே இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா உள்ள நம்ம காத்தாயி அம்மன், காத்தாயி அம்மன், பச்சையாயி, அது மாதிரி பூங்குரத்து இந்த மாதிரி சொல்லி குழந்தைங்க விளாண்டுருக்காங்க. அவங்களாம் இருப்பாங்க. இது வந்து அவருடைய சகோதரர்னு சொல்லுவாங்க. கடவுள் சகோதரர் செம்முனி, அடங்காமுனி அந்த மாதிரி சொல்லிட்டு ஒரு ஹிஸ்ட்ரி சொல்லுவாங்க. இதுக்காக ஒரு ஹிஸ்ட்ரி சொல்லுவாங்க.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே போகிறோம். இது வந்து மெயின் கேட்டு. ஸோ வந்து உள்ளே மொபைல் அலோடு கிடையாதுன்னு சொன்னாங்க. சரி இருந்தாலும் பரவாயில்ல உங்களுக்கு காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் உள்ளே. இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து உள்ளே ஆள் இருக்க மாட்டான்னு பார்த்தா உள்ளே தான் உட்காந்துருந்தார் பூசாரி. ஸோ வந்து இதான் வந்து மெயின் உள்ள அந்த சாமியோட கருவறை. ஃபுல் வியூ வந்து இதான். ஸோ அப்படியே அந்த கோயிலை சுற்றி வர மாதிரி வந்து பண்ணியிருப்பாங்க. இதான் ஃபுல் வியூ. அந்த சைடில் பார்த்தீங்கன்னா அந்த வந்து அந்த அடுப்பு பற்ற வைக்கிறது, பொங்கல் வைக்கிறது, அந்த மாதிரி வந்து பண்ணியிருப்பாங்க. இதை அந்த சைடில் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இது அந்த நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம் அந்த சின்ன சின்ன சாமி இருந்தாங்கல்ல, ஸோ அந்த சாமி இதுதான் வந்து நம்மளுடைய குலதெய்வம் வந்து மெயினான சாமி ஸ்ரீ வாழ்முனி. எவ்வளோ பெருசாக இருக்குன்னு நீங்களே பாருங்கள். ஸோ இதுக்கு முன்னாடி யாராவது இங்கே வந்திருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம அண்ணன் வந்து விளக்கேற்றும் போது எடுத்தது. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல செம்மையாக. அந்த புறா வந்து ரொம்ப நேரம் ரவுண்ட் அடிச்சுட்டே இருந்துச்சு. சரி அதையும் கவர் பண்ணிடலாம் அப்படின்ட்டு தான் வீடியோ ஆன் பண்ணி எடுத்தேன். ஸோ ஓவரால் வியூ பார்த்தீங்கன்னா அப்படி தான் திருப்பி வருது பார்த்தீங்களா. அந்த கிளைமேட்டுக்கும் அதுக்கும் சூப்பராகவே இருந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸ் வந்து வீடியோ உங்களுக்கு காமிச்சிருப்பேன். ஸோ வந்து இந்த கோயில் உங்களுக்கு தெரியும்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வந்து இப்போ வந்து நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அந்த கோயிலில் வந்து உங்களுக்கு என்ன பிடிச்சிது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு எதாவது கொஷின் கேட்கணும் அப்படின்னா வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். Thank you.